Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த சுண்ணாம்பு அடிச்சுக்கிற தென்னந்தோப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் To தாராபுரம் ரோட்டில் புத்தரசல் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. அளவான பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இந்த சுண்ணாம்பு அடிச்சுக்கிற மரம் தானுங்க இங்கே ஆரம்பிக்குதுங்க. இது வந்து தொட்டிங்க, தனி தொட்டிங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி தொட்டிங்க, தனி போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா சம சதுரமாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் எப்போவுமே நல்லா இருக்குங்க. இந்த தென்னந்தோப்பு பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பிரச்சனையும் இருக்காதுங்க. ஒரு ஏக்கராவுக்கே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து தனி தொட்டி இருக்குதுங்க. தனியாக போர்வெல்லும் இருக்குதுங்க. கிணறுங்க, இபி சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. மெயின் வாய்க்காலுக்கு பக்கம்ங்க. வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்டான பூமிங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டுன மாதிரிக்கே பூமின்னு வச்சுக்கோங்களேன். சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுக எல்லாமே இருக்குங்க. பைபாஸ் ரொம்ப பக்கம்ங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க ஸ்மால் பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு. அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த தென்னந்தோப்பு வந்து சூட் ஆகுங்க. இது மாதிரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. எல்லா மரமுமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டில் இருக்குதுங்க. அப்படியே வீடியோலேயும் பாருங்கள். கிணறும் பார்க்கலாமுங்க. பாருங்கள், இது போர்வெல்லுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. சமசதுரமாக வருங்க, ஸ்கொயராக வருங்க. இதை பார்டருங்க. அங்கே ஆரம்பித்து இதோட முடிஞ்சிருதுங்க. இது வரைக்கும் வருங்க. இந்த சுண்ணாம்பு அடிச்சுக்கிறாங்க பாருங்க, அது மட்டும்தான் வந்து ஒரு ஏக்கராங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதை கிணறுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க.
பாருங்க, தண்ணி மேலால் இருக்குதுங்க, ரொம்ப மேலே இருக்குது பாருங்க தண்ணி. சும்மா ஒரு வந்து ஒரு நாலு அஞ்சு அடியிலேயே வந்து தண்ணி இருக்குங்க. மெயின் வாய்க்கால் பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இது இபி சர்வீஸுங்க. இது மோட ரேட்டு வந்துங்க ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பைபாஸ் பக்கமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் பல்லடம் To தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா புத்தரசல் ஏரியாவில் இது லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பக்கத்துலேயே இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.